நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல விரைவில் உங்கள் வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்களுடைய நலனுக்காக அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருவது மட்டுமல்லாமல் பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி தொடர ஏதுவாக அரசு சார்பில் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விரைவில் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. மொத்தம் ஐந்து புள்ளி ஒன்று ஆறு லட்சம் பேர் தேர்வான நிலையில் முதல் கட்டமாக நான்கு புள்ளி ஆறு நான்கு லட்சம் பேருக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இதற்கான விவரங்களை எமிஸ் தளத்தில் பதிவு செய்யும் பணி ஏற்கனவே முடிவடைந்ததால் மாணவர்களுடைய வங்கி கணக்கில் விரைவில் ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டுல பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகளுடைய அக்கவுண்ட்டுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் விரைவில் வரவு வைக்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை சார்பில் தெரிவிச்சிருக்காங்க.